கொரோனா தாக்கப்பட்ட பல்வேறு நோயாளிகளுக்கு வழங்கப்பட்ட மிராக்கிள் என்கின்ற குளிர்பானம் கொரோனாவை கட்டுப்படுத்தும் தன்மை உள்ளதாக அமெரிக்காவின் தலைசிறந்த நிறுவனம் பாராட்டியுள்ளது. மனித இனத்தின் அழிவுக்கு முக்கிய காரணியாக தற்போது கொரோனா எனும் பெரும் தொற்று, இந்த தொற்று பரவி வருகின்ற காரணத்தினால் கொத்து கொத்தாக மனிதர்கள் உயிரிழந்து வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தின் பாரம்பரியமிக்க நிறுவனமான ஏபிடி மிராக்கல் என்கிற நிறுவனம் புதிய வகையில் விட்டமின் சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள குளிர்பானத்தை அறிமுகம் செய்துள்ளது. இது குறித்தான செய்தியாளர் சந்திப்பு கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள ஏபிடி நிறுவனத்தின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்த ஏபிடி சக்தி குழும நிறுவனங்களின் தலைவர் மாணிக்கம் கூறுகையில், கடந்த 19 ஆண்டுகளாக நடத்தப்பட்ட பல்வேறு ஆய்வுகளின் மூலமாக இந்த குளிர்பானம் மனித உடலில் உள்ள செல்களை பாதுகாக்கவும் அதற்காக பாதிக்கப்பட்டுள்ள செல்களை மீண்டும் புத்துயிர் பெற தூண்டுகிறது என்பதையும் கண்டறிந்துள்ளனர். மேலும் தற்பொழுது கோவையில் அதிகரித்து வருகின்ற கொரோனா தொற்று காலத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்ற பல்வேறு நோயாளிகளுக்கு இந்த குளிர்பானம் வழங்கப்பட்டுள்ளது. 20,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் நோயின் தாக்கத்திலிருந்து விரைவில் குணமடைய இந்த பானம் உறுதுணையாக செயல்பட்டு வருகின்றது எனவும், இந்த குளிர்பானம் கொரோனா வைரஸ் மீதான செயல்பாடு குறித்து நடத்தப்பட்ட பல்வேறு ஆய்வுகளின் அறிக்கையானது இந்திய மருத்துவ இதழ்களில் வெளியாகி உள்ளது எனவும், இந்த ஆராய்ச்சி குறிப்புகள் குறித்து அமெரிக்காவில் உள்ள தலைசிறந்த மருத்துவ நிறுவனமான ரேடன் வெல்னஸ் என்கிற கிளினிக்கு அனுப்பப்பட்டு அந்த நிறுவனம் இம்முயற்சியை வெகுவாக பாராட்டி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு 4 முதல் 6 பாட்டில் குளிர்பானங்களை எடுத்துக்கொள்ள பரிந்துரை செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் அவ்வாறு பருகும் நபர்களுக்கு விரைவில் கொரோனா தொற்று குணமடைய இது உறுதியாக இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஏபிடி நிறுவனத்திலிருந்து மிரக்கல் என்ற பானத்தை கடந்த 2 ஆண்டுகளாக தமிழகத்தில் விற்பனை செய்து வருகிறோம். இந்த பானம் கோவிட் நோயாளிக்கு எவ்வாறு பயன்படும் என்று ஆராய வேண்டி நாங்கள் கோவையில் 4 மருத்துவமனைகளை அணுகி அவர்களிடம் இந்த பானத்தை கொடுத்து அந்த நோயாளிகளுக்கு நீங்கள் கொடுத்து என்னென்ன சாதகமான விளைவுகள் வருகிறது என்று கேட்டிருந்தோம். கடந்த ஒரு ஆண்டாக அவர்கள் இதை ஆராய்ந்து இப்பொழுது கடந்த ஒரு மாதத்தில் 4 ஆராய்ச்சி கட்டுரைகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கட்டுரைகளை பார்க்கும் பொழுது 80% நோயாளிகள் 3 அல்லது 4 நாட்களுக்குள்ளே நல்லாகும் ஒரு சாத்தியக்கூறை காண முடிகிறது. அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 5 நாட்கள் முன்னரே இந்த பானத்தை சாப்பிடாத நோயாளிகளை பார்க்கும் பொழுது அவர்களை விட ஒரு 5 நாட்கள் முன்னரே அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியே வர ஒரு சாத்தியக்கூறும் இருக்கிறது.
இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உடம்பு ரீதியுமாக இல்லாமல் மனது ரீதியாகவும் மற்ற உளைச்சல்களும் இல்லாமல் வலி மற்ற உபாதைகள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று அவர்கள் கண்டறிந்துள்ளார்கள். இந்த 4 ஆராய்ச்சி கட்டுரைகளையும் நாங்கள் அமெரிக்காவில் ரேடன் வெல்னஸ் கிளினிக் என்ற ஒரு கிளினிக்கு அனுப்பியிருந்தோம். அவர்கள் உலகிலேயே மிக உன்னதமான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். வைட்டமின் சி என்ற ஒரு மருந்தை வைத்து எவ்வாறு குணப்படுத்தலாம் என்பதில் அவர்கள் முன்னேறிய ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதை பார்த்து நிச்சயமாக இது கொரோனா வைரஸுக்கு தடுப்பாகவும் ஒரு குணமாக்கும் சக்தியும் கொண்டது என்று எங்களுக்கு அத்தாட்சியம் வழங்கியுள்ளார்கள். ஆகையினால் இந்த அத்தாட்சியை பெற்றபின் நாங்கள் இந்த ஒரு பானத்தை இந்த கொரோனா நோயாளிகளுக்கு அறிமுகப்படுத்தி நிச்சயமாக அவர்கள் நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.